மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் பாகுபலி KGA படப்பாணியில் ராஜமரியாதையோடு நடைபெற்ற சர்வதேச வாசவி கிளப் நிர்வாக இயக்குநரின் பணி நிறைவு விழா. குத்தாட்டம் போட்டு மேடைக்கு அழைத்து வந்த உறுப்பினர்கள். மதுரை தமுக்கம் மைதான கூட்டரங்கில் சர்வதேச வாசவி கிளப் 2024ஆம் ஆண்டு கவர்னராக ரவிச்சந்திரனின் பொறுப்பேற்று இன்று பணி நிறைவு விழா நடைபெற்றது. அனைத்து வைசியர் சமூகத்தையும் ஒரு பொதுவான தளத்திற்கு கொண்டு வந்து அவர்கள் தங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கும் அன்றைய காலத்தில் IAS மற்றும் டாக்டர், பொறியாளர் மற்றும் வக்கீல்களாக உள்ள ஆரிய வைசியர்களை கௌரவிப்பதற்கும் ஒரு தேவை வலுவாக உணரப்பட்டது. இதற்காக 1961ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி வாசவி கிளப் 11 உறுப்பினர்களுடன் ஐதராபாத்தில் ஸ்தாபகராக மட்டுமின்றி சுதந்திரப் போராட்ட வீரர் மறைந்த ஸ்ரீ கல்வகுந்த்லா சந்திரசேன குப்தா அவர்களால் தொடங்கப்பட்டது. தற்போது தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களை உள்ளடக்கிய ஆரிய வைசியாவைச் சேர்ந்த 5000 ஆயிரத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை உள்ளடங்கிய கிளப்தான் இன்டர்நேஷனல் வாசவி கிளப். இந்த கிளப்பில் முதல் முறையாக மதுரையைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் இந்த சங்கத்தின் 2024ஆம் ஆண்டு சர்வதேச ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருடம் நிறைவு பெற்று இன்று அவருக்கு பணி நிறைவு விழா நடைபெற்றது. விழாவின் நாயகன் ஜனாதிபதியாக உள்ள ரவிச்சந்திரனை பாகுபலி மற்றும் கேஜி படப்பாணியில் சிம்மாசனத்தில் அமர வைத்து மேளதாளங்கள் முழங்க ஆட்டம் பாட்டத்துடன் ராஜமரியாதையோடு நிர்வாகிகள் மேடைக்கு அழைத்து வந்தார்கள். பொருளாதாரத்தில் பின்தங்கிய வாசவியர்களின் குடும்பங்களுக்கு சுயவேலை வாய்ப்பு கடன் வழங்கினார்கள். பணி நிறைவு விழாவை KG மற்றும் பாகுபலி படம் போல் சங்க நிர்வாகிகள் கொண்டாடியது மதுரை மக்களிடையே வியப்படையச் செய்தது. Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
வணக்கம், என் பேர் சுபாஷினி. இது வந்து வாசவி கிளப் இன்டர்நேஷ்னல்ங்கிற அமைப்பு, ஆரிய வைஷ்யா வாசவி கிளப் அப்படின்னு சொல்லிட்டு இது உலகம் முழுவதும் ரொம்ப ஃபேமஸான ஒரு கிளப். இதில் மெம்பர்ஸாக இருக்கிறவங்க ஆரிய வைஷ்யர்கள் மட்டுமே. நான் வந்து ராசிபுரம் அங்கே வந்து பாஸ்ட் பிரசிடெண்ட்டாக இருந்தேன். இவங்க வந்து எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரரு, அவங்க மதுரையில் பிரசிடெண்ட்டாக இருந்தார். இப்போ உலகம் பூரா இருந்து எல்லாருமே நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ஆரிய வைஷ்யர்கள் எல்லாருமே வந்திருக்கோம். எங்களுடைய படத்தை காட்டுறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. எங்களுடைய இன்டர்நேஷ்னல் பிரசிடென்ட் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அதனால தமிழ்நாட்டில இருந்து அவருக்கு நிறைய ஆதரவு கொடுத்துருக்காங்க.
மேடம், இது என்ன மாதிரி கிளப்பு, என்ன மாதிரி பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டது, அது சம்மந்தமாக?
இதுல வந்து இது
குறிப்பாக எந்தெந்த நாட்டிலேருந்து வந்திருக்கீங்க?
இல்ல, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா எல்லா ஸ்டேட்ல இருந்து வந்திருக்கோம். நானும் இப்ப பெங்களூர்ல இருந்து தான் வந்திருக்கேன், கர்நாடகால இருந்து தான் வந்திருக்கேன். இதுல வந்து நிறைய சோசியல் சர்வீஸ் செய்யறோம்.
ஒவ்வொரு கிளப்ல இருந்தும் சோசியல் சர்வீஸ் செய்கிறோம். அது நிறைய எங்கனால முடிஞ்ச அளவுக்கு ஏழை குழந்தைங்களுக்கு செய்கிறோம். அப்புறம் KCGF அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு மூலியமா குழந்தைங்களை படிக்க வைக்கிறோம். அந்த மாதிரி நிறையா செய்கிறோம். நீங்க பேச,
எத்தனை நாள் ப்ரோக்ராம் நடக்குது? இந்த ப்ரோக்ராம் எத்தனை நாள் நடக்குது?
அவர் கொஞ்சம் பேச.
இது 2 நாள் ப்ரோக்ராமு. இது ஆக்சுவலாக சோஷியல் சர்வீஸ் தான் மெயினான நோக்கம் இதனுடையது. மற்ற கிளப்புகள் மாதிரி தான் இதுவும் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்குது. ஒன்லி அங்கத்தினர்கள் வந்து ஆரிய வைசிய கம்யூனிட்டியாக இருக்கணும். மற்றபடி வேறு எந்த இது இல்லை. சர்வீஸ் வந்து சோஷியல் சர்வீஸ் தான் மெயின் ஆப்ஜெக்டிவ்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.